இந்த கண்ணுங்களா?
இது சார்.
ஓ, பிளட் வந்துருச்சுங்களா?
பிளட்டு வந்திருந்தது.
ஆ
இங்கே ரொம்ப மங்கலாக இருக்கும், இந்த பனிமூட்டமாக இருக்கும்.
ஆ ம்
எங்கேயாவது போகணுன்னா டூ வீலர் ஓட்டணுன்னாலோ இது பண்ணாலோ கஷ்டப்படுவேன்.
ம்
இப்போ பாருங்க, நான் ஒசூர் அந்த பக்கம் 26 கிலோமீட்டர் தளியிலிருந்து நான் ஒரே ஆள் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம்
இரு சக்கர டூ வீலரில் வந்திருக்கேங்க.
ஓ, டூ வீலரு. கிருஷ்ணகிரிலேருந்து சென்னை போகிற பைபாஸில் கிருஷ்ணகிரிலேருந்து 12 கிலோமீட்டர்ல லெஃப்ட் சைடில் ஒரு கிராமம் அங்கதான் இருக்கும். அனைத்து விதமான நோய்களுக்கும் இங்க சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. உங்க உடல்ல எந்த வகையான நோய்கள் இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இங்க சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள், பாரம்பரிய சித்த வைத்தியர்களும் இணைந்து அற்புதமான ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. உணவே மருத்துவ வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னார் தாஸ். இப்ப நம்மளோட இருக்கிறது பாத்தீங்கன்னா சரவணகுமார் ஐயா. சரவணகுமார் ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க ஐயா.
உங்களுடைய குரலே வந்து கண்ணீர் கண்ணீர்னு இருக்கு.
நல்லா. இப்போ அதான் நான் எனக்கு ஒசூர் தளி, இந்த ஒசூர் பக்கம் தளியிருந்து வர்றேங்க.
ஆ
நான் இப்போ இது ஒரு 4-5 வருஷமாக இங்கே ஆங்கில மருத்துவம் இதுக்கு அங்கே இங்கே போயிட்டு இருந்தேங்க ஐயா.
ம்
அது ஒன்றும் இது ஆகலை, செட் ஆகலை.
ம் அங்க போன இடத்துல மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க?
இங்கே அதை ஆப்ரேஷன் பண்ணோம் இது அதுன்னாங்க.
ம்
ஆப்ரேஷனும் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் அதுவும் அறுவை சிகிச்சையும் பண்ணியாச்சுங்க.
ஓ, அது அதாவது அறுவை சிகிச்சை பண்ணிட்டீங்க. ஆ
பண்ணி லென்ஸ் வச்சதும் அவ்வளோ இதாக ஆகலைங்க, செட் ஆகலை.
ம்
ஒரு மாசமாக வந்துட்டுருக்கிறேன்.
ம்
அது என்ன, இப்போ போன தடவை வந்தது மருந்து கொடுத்தீங்க, இப்போ தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ம் ம்
இப்போ பரவாயில்லைங்க ஐயா. இப்போ ரெண்டாவது மூணாவது தடவை வந்திருக்கிறேன்.
ம்
ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
நானும் இது மாதிரி தெரிஞ்சவங்ககிட்டெல்லாம் நம்ம நண்பர்கள்கிட்டெல்லாம் சொல்லியிருக்கேங்க. அவங்களும் வந்து ஒரு 2-3 பேரும் இந்த மருந்து வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் நல்ல முறையில் அது செயல் இது பட்டுட்டு இருக்குங்க.
ஓ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஐயா, நீங்க என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க, என்ன சரியாச்சு?
என் கண்ணு வந்து இது பிளட்டு வந்துருச்சுங்க ஐயா. ஒரு தடவை ஆப்ரேஷன் பண்ணி லென்ஸ் வச்சது.
நேரில் அங்க பாருங்க, இவருடைய கண்ணை பாருங்க.
சுகர் இருந்தது இங்கே.
இந்த கண்ணுங்களா?
இது சார்.
ஓ, பிளட் வந்துருச்சுங்களா?
பிளட்டு வந்திருந்தது.
ஆ
இப்போ வந்து இந்த கண்ணும் கொஞ்சம் பார்வை கம்மியாக இருந்ததுங்க, இடது கண்ணும்.
ஆ ஆ
வலது கண்ணு லென்ஸ் வச்சது பிளட்டு வந்துருச்சு.
ம்
இப்போ 2 தடவை வந்தது, இது ரெண்டாவது தடவை வந்திருக்காங்க ஐயா. நான் ரெண்டாவது மூணாவது தடவை இது மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், மருந்து சொட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ம் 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 ம்
இப்போ கொஞ்சம் இந்த கண்ணு தெளிவாக தெரியுதுங்க ஐயா, பார்வை தெரியுது. இதுவும் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த கண்ணும் இப்போ வெளிச்சத்துல பார்த்தா தூரம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா பார்வை தெரியுதுங்க, சிறப்பாக இருக்கு.
ஓ, இப்போ இப்போ அந்த போர்டு, அங்கே போர்டு இருக்கிறதெல்லாம் படிக்க முடியுமா ஐயா? அங்கே தூரமா ஒரு எழுத்துக்குது, அது என்னென்ன?
தூரமா. ஆமா, அது ரத்னா ஐயா, ரத்னா ரத்னா அந்த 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 அளவுக்கு தெரியுங்க.
ரத்னாவா? ஓ, சூப்பருங்க ஐயா.
முதல்ல அந்த எழுத்து இதே தெரியாம இருந்ததுங்க. இப்போ கிளீனா அந்த எழுத்து இதெல்லாம் படிக்க முடியுது, என்னால படிக்க முடியுது, நல்லா இருக்கு.
படிக்க முடியுது. இப்ப தூரமா இருக்க, ஃபர்ஸ்ட் எல்லாம் தூரமா இருக்க தெரியாது.
தெரியாது தெரியாதுங்க. ரொம்ப மங்கலா இருக்கும், இந்த பனிமூட்டமா இருக்கும்.
ஆ ம்
எங்கேயாவது போகணுன்னா டூ வீலர் ஓட்டணுன்னாலோ இது பண்ணாலோ கஷ்டப்படுவேன்.
ம்
இப்போ பாருங்க, நான் ஒசூர் அந்த பக்கம் 26 கிலோமீட்டர் தளியிலிருந்து நான் ஒரே ஆள் வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம்
இரு சக்கர டூ வீலரில் வந்திருக்கேங்க.
ஓ, டூ வீலரு. ம்
நானே தனியாக ஓட்டு வந்திருக்கிறேன். இங்கே வந்து நல்லா இந்த மருந்து வந்து நல்லா வேலை செய்யுதுங்க. எனக்கு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது.
நல்லா இருக்கு. ஐயா, இங்க இருக்கிற டாக்டர்கள் எப்படி சிகிச்சை கொடுக்குறாங்க? ஓகே, உங்களுக்கு திருப்தியா?
ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப திருப்தி.
நல்லா பேசுறாங்களா?
நல்லா நல்லா பேசுகிறாங்க.
ம்.
அவங்க பேச்சு இதுலயே நமக்கு பாதி இது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஓ, அந்த அளவுக்கு பேசுறாங்க.
சிறப்பாக நல்லா பேசுகிறாங்க. அவங்க நம்ம கிட்ட நடந்துக்கிற முறையிலேயே, கனிவாக நடந்துக்கிற முறையிலேயே நமக்கு பாதி குணமான ஃபீலிங் இருக்கு. அவங்க எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் என்ன இருந்தாலும் முகம் சுளிக்கிறதோ இல்லை இது கிடையாது.
ம்.
நல்லபடியாக நம்மளை ரொம்ப இதாக பார்த்துக்கிறாங்க. ஒரு நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
ஒரு நண்பர்களை மாதிரி பழக, நோயாளியோ இது மாதிரி பார்க்கறது இல்லை.
ஓ, ம்.
நம்மள ஒரு நண்பர்கள் மாதிரி அணுகி என்ன நம்ம குறை, என்ன வேணும், என்ன பண்ணணும், என்ன எப்படி சாப்பிடணும், அது மாதிரி நண்பர்கள் மாதிரி நமக்கு அணுகி இது பண்ணுறாங்க ஐயா.
ஆ. ம். ம். என்ன நேயர்களே, ஐயா அருமையான ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, இல்லை உடல்ல பலதரப்பட்ட நோய்கள் இருக்கு, நிறைய இடத்துக்கு போய் பார்த்து பெருசாக ரிசல்ட் இல்லைன்னா ஒரு டைம் இங்கே வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கறதுல தவறு இல்லைன்னு தான் என்னுடைய கருத்து கொடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.